ஒருவருடைய ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்திற்கு ஆறாம் வீட்டின் அதிபதி கிரகம் அந்த ஆறாம் வீட்டிலேயே ஆட்சி பெற்றால் வரும் யோகம் அஸ்திர யோகமாகும். பொதுவாக ஆறாம் வீட்டை தீய ஸ்தானம் என்று சொல்வார்கள். ஆனால் ஆறாம் வீட்டின் அதிபதி ஆறாம் வீட்டிலேயே ஆட்சி பெறும்போது அஸ்திர யோகம் ஏற்படும் என்று ரிஷி முன்னோர்கள் சொல்லியுள்ளனர். இந்த அஸ்திர யோகத்தின் பலன்கள் என்று பார்க்கும்போது, அஸ்திர யோகத்தின் பலன்கள்: தனக்கு கடினமான எதிரிகளையும் தோல்வியுறச் செய்வார், நெஞ்சுறுதி மிக்கவர், வலுவான உடல், கருத்துக்களிலும் மற்றும் விவாதங்களிலும் ஆணி அடித்தால் போல் பேசக்கூடியவர், துணிந்து மோதுவார், தோல்வியை ஏற்க மாட்டார், வெற்றியை விட்டுக் கொடுக்க மாட்டார், புத்தியை எந்த விதத்திலும் திருப்பக்கூடியவர், கடுமையானவராகவும் இருக்கலாம், காயங்களுக்கு அஞ்சாதவர், வாழ்க்கையில் நிறைய போராடுவார், ஆனால் மற்றவருக்கு உதவுவார், மிகவும் கடினமான உழைப்பாளியாகவும் மிகவும் துணிச்சலானவராகவும் இருப்பார்கள்.